கரூர் மாநகரிலே 43 உயிர் போயிருக்கு. 41 உயிர் பெரும் உயிர். 2 கருவுற்ற தாய்மார்கள் வயிற்றுல இருந்த 2 சிசுவையும் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். எதனால? ஏதாவது இந்திய நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு போராடுறதுனால செத்தாங்களா? இல்ல அந்த நாட்டுல தண்ணி இல்ல, கரூர் மாவட்டத்துல அமராவதி ஆத்துல தண்ணி இல்லைன்னு செத்தாங்களா? இல்ல ரேஷன்ல அரிசி இல்லைன்னு செத்தாங்களா? இல்ல குடும்பத்துக்கு வருமானம் குறைஞ்சு வச்சு பட்னியால செத்தாங்களா? எப்படி நடந்திருக்கு பாருங்க. அப்ப என்ன பண்ணிருக்கோம் நம்ம? ஒரு சமூகத்தை, ஒரு இளம் தலைமுறைய தப்பா வளர்த்து வச்சிருக்கிறோம்னா யார குறை சொல்றது? 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் தந்தையரும் கல்வி கற்றுக் கொடுத்த ஆசானும் தான் வெக்கப்படணும். இப்படி ஒரு பிள்ளையை பெத்ததுக்கு பெத்த வயிற்றுல பிரண்டைய வச்சு கட்டணும். ஒண்ணுமே இல்லாத ஒரு நடிகனை பார்க்க சென்று உயிர் விடுவதுவா தர்மம்? அதுவா நியாயம்? நம்ம உயிர் எதுக்கு போகுதுன்னு இருக்கணும்ல, ஒரு காரணம் வேணும்ல. ஒண்ணுமே இல்லாமல் என்ன நடந்து கொண்டிருக்கின்ற நாட்டிலே கோயிலுக்கு போனாலும் கூட்டம் தெரியுமா? வடநாட்டுல உத்தரப்பிரதேசத்துல ஒரு சாமியாரை பார்க்க போயிட்டு பல பேர் செத்து போனேன்.
ஆமா.
இல்லையா? அடுத்து பாருங்க, கும்பமேளா ஆரம்பிச்சா அங்கேயும் 100 பேருக்கு மேல சாகுறேன். இங்க ஒரு ஆளை பார்க்க போனா இங்கே சின்ன பிஞ்சு எல்லாத்தையும் 11 குழந்தைகள் மொத்தம் 19 வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகள் அத்தனை பேரும் இழந்துட்டு நிக்கிறமே. ஆனாலும் அதை பத்தி ஏதாவது கவலைப்படுறாங்கன்னு பார்த்தா பூரா அரசியல் தான் பேசுறேன். ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. ஒரு உயிர் என்ன துடி துடிக்கும், அந்த இறந்த ஆத்மாக்கள் எல்லாம் என்ன பாடுபட்டிருக்கும். அவர்களுடைய ஆத்மாக்கள் எல்லாம் இறைவனுடைய திருவடி இளைப்பாறை பிரார்த்தி.